வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஊர்லலாம் மழைலாம் எப்படி இருக்குது? இங்கே காலை மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது, பெஞ்சினே தான் இருக்குது. சூரிக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. சூரி, உடம்பு பரவாயில்ல சொல்லு கொஞ்சம். இரு இருக்கட்டும். உடம்பு எப்படி இருக்கு? ஓகேவா? பேர் நின்று போச்சா? உன் பேர் என்ன? சரி ஓகே, நான் கடை போயிட்டு வந்துட்டேன். நீ பல்வெட்டு பாத்ரூம் போ. இப்போ அவனுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தால் நம்மளும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இல்லாட்டி அதே யோசனை மண்டையில் ஓடினே இருக்கும். ஓகே சூரிய, சூரிய கடை போயிட்டு வந்துட்டேன். சரி ஓகே. இன்றைக்கி நம்ம வீட்டில் யாரும் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. நம்ம எதனா ஒன்று இருக்கும் நம்மளுக்கு. சரி, எறா இருக்கான்னு பார்க்கலாம், அவ்வளோதான். ஒரு 100 ரூபா எறா வாங்கினா கொஞ்சம் தான் வரும். அது தொக்கு மாதிரி ஏதோ பெப்பர் ப்ரான் ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிடுவேன். சரி இருக்கான்னு பார்த்து வரலாம். காலையில் போய் பால் வாங்கி வந்துட்டேன் நான். இவன் எதுக்கு லேட் ஆச்சு, குளிருக்கு அதுவும். போகலாம். மழை கொஞ்சம் விட்டுருக்கு, இன்னும் தூரல் போட்டு தான் இருக்குது. எறா எவ்வளோப்பா கிலோ இன்னைக்கு? இதுவும் அதான் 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 தான். எனக்கு ஒரு அரை கிலோ எறா தந்துச்சு. சாரி, ஒரு 100 ரூபா கொடுத்துருப்பேன். இது பாறை, இது பாறையா? இது இதுவும் தேங்காய் பாறை, மஞ்சப்பாறை.
छोटा वाला एक पीस रहने दो,
இது வாழை, அது எறா. 100 ரூபா எறா வாங்கிக்கலாம். ஒரு 100 ரூபா எறா வாங்கியிருக்கேன். க்ளீன் பண்ண கொடுத்துருக்கேன். 100 ரூபா எறா க்ளீன் பண்ணுறதுக்கு 10 ரூபா. நம்ம தலைவர் ஒருத்தர் இருக்கார். 100 ரூபா எறா வாங்குறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு 30 ரூபா. ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி பாப்பா. இருந்தாலும் இந்த ரோட்டில் எப்போவுமே பயங்கர கூட்டம் இருக்கும். இங்கே ஒரு மேடை தெரியுதுங்களா? மழை பெஞ்சுன்னா இந்த இடத்துல இதுக்கு மேலே கூட தண்ணி வரும். இந்த இதுக்கு மேலே கூட தண்ணி வரும். அவ்வளோ தண்ணி வரும் இங்கெல்லாம். ஃபுல் டவுன். இந்த ஏரியா மட்டும் பயங்கர டவுனு. இங்கே இருக்கிற தண்ணி மொத்தமும் நம்ம வீட்டாண்ட தான் போகும். நம்ம கடை ஃபோன் நம்பர் 10 இருந்தால் பாருங்கள் உங்களுக்கு. க்ளீன் பண்ணுறதுல பாத்ரூம் போயிருப்பானா தெரில, போய் பார்க்கலாம்.
ஸோ இறா உரிச்சு வாங்கியாச்சு. இது வரைக்கும் பாத்ரூம் போயிருக்கானா இல்லையான்னு தெரியும், போனாதான். வெங்காயம் எவ்வளோ கிலோ இன்னைக்கு?
60 ரூபா.
ஒரு கிலோ வெங்காயம் 60 ரூபா. கொஞ்சம் கம்மியாக இருக்கோ. தக்காளி
தக்காளி 20 ரூபா.
எவ்வளோ? 20 ரூபா. தக்காளி 20 ரூபா வந்துச்சுங்க. எவ்வளோ வந்துச்சு, எவ்வளோ கம்மியாச்சு பாருங்கள். தக்காளி வீட்டில் இருக்குது, வெங்காயம் மட்டும்தான் ஒரு கிலோ வாங்கிக்கலாம். 60 ரூபா. இப்போ
தெரியல, இதெல்லாம் ரொம்ப
மழையாலேயோ மழையாலேயோ
மழையால தான் இருக்கணும்.
ஒரு கத்திரிக்காய் கிலோ 100 ரூபா.
என்ன ஒன்றும் புரியல.
ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு கட்டு புதினா இருக்கா?
ஆ, புதினா காலி ஆகிட்டு மல்லி கிடக்கு. மல்லி கொடுத்துடட்டா?
ஆ கொடுத்துருங்க, ஒரு கட்டு கொடுங்க. எவ்வளோ மல்லி?
10 ரூபா.
ஆ சரி, 10 ரூபா கொடுங்க. 70ஆ? 60, 70, மீதி மிச்சம், மீதி 30 ரூபா.
ஆ.
Right, okay. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருங்க. கருவேப்பிலை கூட, கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு துவையல் வச்சிடலாம். மூலிகை துவையல் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே.
இந்தாங்க.
ஆ போதும். ரோசி இன்னும் போலையா பாத்ரூமு? வந்துட்டு பன்னி எடுத்துட்டு, ஆ பனிடு பனிடு பனி எடுத்துகிட்டு போ, பனிடு. ரோசி மேலே போகிறேன். ஆ ஆஹா இந்த வரேன் வரேன். இன்னும் போகல பார்த்தீங்களா? உள்ளாமல் நான் வெளியே போயிட்டு உரிச்சிட்டு கடைக்கு போயிட்டு வெங்காயம் கூட வாங்கி வந்துட்டேன், இன்னும் போகல. அதான் சொல்லு, 2 மணி நேரம் ஆகும். பல்லு விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு வெளியே வர்றதுக்கு 2 மணி நேரம்.
கால்.
டப்பா? சரி சரி, ஓகே ஓகே. இது உடஞ்சிச்சான், அந்த ஓட்ட ஓட்ட துணி அது வாங்கிட்டு வந்து சொல்கிறேன்.
டப்பு.
சரி வாங்கிட்டு வரேன். எங்கே உடஞ்சிருக்கு? எங்கே உடஞ்சிருக்கு? உடஞ்சிச்சான் துணி போடுறது, அது வாங்கிட்டு வர சொல்கிறான். என்னது இதானே? ஏதோ உடஞ்சிருக்கு, காமிக்கிறேன். என்ன வேணும்?
கத்து முள்ள தள்ளு.
ஓகேவா?
கத்து முள்ள தள்ளு.
ஆ சரி ஓகே. எங்க ஓகேவா? ஓகேவா? ப்ராப்பராக வைக்கணும் நல்லா. இவருக்கு ஆஃபீஸர் இவர்.
கண்ண பயம் எனக்கு.
ஓ சரி சரி ஓகே. இன்றைக்கி வாங்கிட்டு வந்துடுறேன் நான். இது துணி ஒன்று போடுவாங்க, இது உடஞ்சிச்சு சொல்லிட்டு அழுகு துணி போடுறது.
எனக்கு பார்க்க எனக்கு பயம்.
சரி சரி, நான் வாங்கிட்டு வரேன். இது உடஞ்சாது, உடஞ்சிடும் பயப்படுறான் அவன்.
எனக்கு பயம்.
சரி சரி வாங்கிட்டு வரேன். அழுக்கு துணிலாம் போடுவாங்க இல்லையா, ஒயர் ஒயராக இருக்கும், அதை கேட்க அதான் வாங்கிட்டு வரேன் சொல்லி. நீங்கள் இங்கே பக்கத்தில் இல்லை, டீ நகர் போனால் வாங்கிட்டு வரேன். சரி சரி. பாத்ரூம் பாத்ரூம் பாத்ரூம். என்ன சூரிய?
கடை கை மச்சையா கடை.
டி நகர் ஒன்றை. ஆ டி நகர் ஜாத்திரை ஓடுங்க சார். ஓகே ம் போடு. ஏய் மேலே அடிக்கிறான் பாருங்க பனியனை. சரி பாத்ரூம் போ, பாத்ரூம் போ. ஒரு தண்ணி ஊற்றிட்டேன், 2 தண்ணி ஊற்றிட்டேன், 3வது தண்ணி வச்சுருக்கேன் நான். காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ அது இப்போ இந்த நம்பர் காமிக்கிட்டு கிடுகிடுன்னு ஆடுது. நம்பர் மாறப்போ காமிக்கிறேன். 1200, 6 நிமிஷம் இருக்குது. கேட்டுங்களா? இன்னும் 6 நிமிஷம் தண்ணி ஆகிடும். நீங்கள் அதுக்குள்ளே பாத்ரூம் போக மாட்டியே. இதெல்லாம் மருமக ரெடி பண்ணியிருக்காங்க அவங்களுடைய வேலைக்கோசரம். ப்ரௌனி கேக் அன்றைக்கி சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்னும் ரூம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது, ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க.
मैं अम्मा
சரி சரி, போ பாத்ரூம் போ சூரி. நாலாவது தண்ணி வச்சுருக்கேன். ஓகே, பாத்ரூம் போ உட்காரது அரை மணி நேரம். சரி, தான் போகணும். என்ன பண்ணுறதுங்க, நாம டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடலாம், அவனுக்கு குளிக்க லேட்டாகும். அப்புறம் வந்து ஜோசியர்கிட்ட பேசுனா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஜோசியர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாரு. நிறைய பேர் கான்டாக்ட் வருது, நிறைய பேர் ஃபோனில் கேட்குறாங்க டவுட்ஸ் எல்லாம். இன்னும் ஃபோனில் பேசுகிறவங்களுக்கு நான் கிளியராக சொல்லும்போது நேரில் வந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
मैं अम्मा.
ஜாசூரி. அப்புறம் லண்டன்லேருந்து கூட ஒருத்தர் பேசினாராம் ஜோசியர்கிட்ட, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சிவகுமார்ன்ற பிரதர் அவரும் ரொம்ப கேட்டிருந்தார். ரொம்ப சிவகுமார் பிரதர் வணக்கம். அப்புறம் வந்து லண்டன் பிரதர் எப்படி எனக்கு காண்டாக்ட் பண்ணுன்னு கேட்டிருக்காரு கமெண்ட்டில். பிரதர் இன்ஸ்டாகிராமில் வாங்க, இன்ஸ்டாகிராமில் லாக்கில் இருக்கும், இருந்தால் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம ராமராஜன் சார் அவங்களோட சன் கூட நம்ம இன்ஸ்டாகிராம் வந்தால் நம்ம நம்பரை கண்டுபிடிச்சி நம்மகிட்ட பேசினார். அதனால் இன்ஸ்டாகிராம் தான் பெஸ்ட்டு. ஏன்னா யூடியூப்பில் நம்பர் தர முடியாது. யூடியூப்பில் என் நம்பர் தர முடியுமா கொஞ்சம் சொல்லுங்கள். தரலாமா முதல்ல அதை சொல்லுங்கள். நிறைய வாட்டி நான் அந்த டவுட் கேட்டிருக்கேன். சில பேர் தாங்கன்றாங்க, சில பேர் தரவேணாம் சொல்லிக்கிறாங்க. சரி ஓகே, என் தம்பியை குளிப்பாட்டிட்டு அப்புறம் மேலே போயிட்டு இன்னைக்கு யாரா எனக்கு மட்டும் தான் வாங்கி வந்திருக்கேன். வீட்டில் வெஜிடேரியன் என் ஒய்ஃபு. காய்சூரே ஆ கலார்னி ஜா பாத்ரூம் ஜா. எதனா எறா தொக்கு மாதிரி ஏதோ எப்படி இருந்தாலும் வீட்டில் வந்து கோஸு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் அதெல்லாம் பண்ணுவாங்க. நம்மளுக்கு எதனா கொஞ்சம் வாசனையாக இருக்கணும். 100 ரூபா எறா எவ்வளோ இருக்கும், இவ்வளோ இருக்கும். சும்மா அதை ஃப்ரை பண்ணி ஒரு தொக்கு பண்ணி பெப்பர் எறா கிரேவி ஏதோ ஒன்று பண்ணி நான் சாப்பிட்ருவேன். ஓகே, இவன் குளிப்பாட்டு மேலே போயிட்டு முடிஞ்சால் எறா பண்ணுற வீடியோ நான் போடுறேன். ஓகே, எறா பண்ணுற வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, thank you. எல்லாருக்கும் தெரியும், நான் கொஞ்சம் ஈஸியாக பண்ணுவேன். That's all. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், நம்ம ஃபார்முலாவும் அதுதான். பாய் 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 சொல்லிட்டேன் சூரே. Bye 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 bye.